Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. தலைவர் 171வது படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்து மேலே எக்ஸ்பெக்டேஷன் எப்போ வந்து sun pictures வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்களோ அப்போவே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எகிரிடுச்சு. அதுவும் பத்தாவதுக்கு சமீபத்தில் ஏப்ரல் 22ஆம் தேதி அன்றைக்கி ஒரு வீடியோ வரப்போகுது, டீசர் வீடியோ மாரி நாங்கள் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு லோகேஷ் கனகராஜ் அவர் சொன்னோன்னு ஒரு ஹை எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படத்தோட கேஸ்ட்டை பற்றி ஏகப்பட்ட அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது உண்மையா இல்லையான்றதை தாண்டி அந்த வரக்கூடிய ஒவ்வொரு நியூஸும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே வந்து இந்த படத்து மேலே இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை இன்னும் அடுத்த அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லணும். அது ஸ்டார்டிங் ஃப்ரம் ஸ்ருதி ஹாசனாக இருக்கட்டும், சத்யராஜா இருக்கட்டும், ராகவ லாரன்ஸாக இருக்கட்டும், பாலிவுட்லேருந்து வரக்கூடிய ஏதோ ஒரு பெரிய சூப்பர் ஸ்டாராக இல்லை பெரிய ஒரு ஸ்டாராக இருக்கட்டும், ஸோ எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம சூப்பர் ஸ்டார் இந்த படத்தில் இருக்கிறாரு, அவர் என்ன செய்ய போறாருன்னு தாண்டி இந்த படத்தோட கேஸ்ட் யாரெல்லாம் வரப்போறாங்கன்றது ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷனாக இருக்கு அப்படிதான் சொல்லுவேன். அந்த விதத்தில் நான் ஏற்கனவே சொல்லியிருந்ததான், பாலிவுட்லேருந்து ஒரு பெரிய ஸ்டார் வருவாங்க, அவங்க ஊர் சூப்பர் ஸ்டார் இல்லைனாலும் ஒரு பெரிய ஸ்டார் கண்டிப்பாக இந்த படத்தில் இருப்பாங்க அப்படின்னு. அதே போல ரன்வீர் சிங் இந்த படத்தில் வந்து நடிக்க போறதாக தகவல் வந்திருக்கு. அதே போல இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா மலையாளத்துலேருந்து அநேகமாக மம்முட்டி வருவார் அப்படின்ற மாதிரி நியூஸ் வந்து இருக்கும்போது அடுத்தது டோலிவுட் இண்டஸ்ட்ரியை மட்டும் விட்டு வைப்பாரா லோகேஷ் கனகராஜ்? ஸோ அங்கேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து தட்டி தூக்கி இருக்காரு. நாகார்ஜுனா அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் ரஜினி சார் கூட வந்து ஒரு முக்கியமான ரோல் வந்து பண்ண போறாரு அப்படின்றத இப்போ லேட்டஸ்டான எக்ஸைட்டிங்கான அப்டேட். ஸோ இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கும்போது ஜெயிலர் படத்தில் எப்படி நெல்சன் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா கன்னடம், டோலிவுட், மலையாளம் சொல்லிட்டு 3 இண்டஸ்ட்ரியிலேருந்து அழகாக பிக் பண்ணுறோம். அதே போல தான் இப்போ லோகேஷ் கனகராஜ் அவர்களும் பார்த்து பார்த்து செதுக்கி இருக்கார் இந்த படத்தை. ஸோ கேஸ்ட் அண்ட் க்ரூவிலே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு எக்ஸைட்மெண்ட் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த படத்தோடைய அந்த டீசர் வீடியோ வரும்போதே 22ஆம் தேதி அன்னைக்கு அந்த வீடியோலேயே வந்து கமலஹாசன் அவர்களோட வாய்ஸ் ஓவர் கூட இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து தீவிரமான கமல் சாரோட ஃபேன். ஸோ அவரோட வாய்ஸ் ஓவர்லாம் யூஸ் பண்ணால் இன்னும் பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிறாரான்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எந்த அளவுக்கு 22nd அந்த வீடியோக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.